வணக்கம். அதிகாரம் 65 சொல்வன்மை குறள் எண்:648. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறைந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம், ரொம்ப விரைவாகவே ஒருவனுக்கு கட்டுப்படும். தொழில் கேட்கும்னா ஒருவனது ஏவலை கேட்டு நடக்கும். ஞாலம்னா யார்? உலகம், உலகில் உள்ள மக்கள். அதாவது ரொம்ப வேகமாகவே ஒருத்தவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க இந்த உலகில் உள்ள மக்கள். யார், எப்படிப்பட்டவனுக்கு, அதை தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. நிரந்தினிதுன்னா ஒழுங்குபட சேர்த்து ஒரு விஷயத்தை கோர்த்து கோர்வையாக சொல்லுதல், சொல்லக்கூடிய வல்லார் பெறின், ஒரு வல்லவனிடம் அப்படின்ற மாதிரியான அர்த்தம். அதாவது இந்த குறள்லேருந்து நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த உலகமானது விரைந்து ஒருவரது ஏவலை கேட்டு நடக்கக்கூடியதாக மாறும். எப்பொழுது அவர் ஒருவர் ஒழுங்குபட தனது கருத்துக்களை சொல்லக்கூடியதில் வல்லவராக இருப்பாராயின் அவரிடத்தில் அந்த என்ன மாதிரியான விஷயங்கள் அவர் சொல்கிறாரோ அவரை அதனை கேட்டு நடக்க இந்த உலகமானது விரைந்து செயல்படும். அதுதான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தனது கருத்துக்களை ஒழுங்குபட சேர்த்து இனிமையாக சொல்ல வல்லவரின் ஏவலை இவ்வுலகம் விரைந்து கேட்டு நடக்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.